ஹலோ மேடம், என்ன அடியே, என்னடி?
என்ன?
அததான் நானும் கேக்குறேன்.
என்ன உனக்கு இப்போ? தெரியாம கொடுத்துட்டேன். நீ இப்படியே கேட்டுட்டு இருந்தா அப்புறம் நான் போயிருவேன்.
என்ன சொல்ற? தெரியாமையா கொடுத்த? சொல்லு, தெரியாமையா கொடுத்த?
ஏன் இப்படி பண்ற? நான் போறேன்.
சரி போலாம், கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிட்டு போ.
இல்ல, நான் போறேன்.
ஹேய், இங்க என்ன பாருன்னு.
ஆஹா.
அட பாருடிங்கிற.
ஏன் இப்போ உனக்கு?
பதில் சொல்லுடின்னு. தெரியாமையா கொடுத்த?
அச்சோ பகவானே, ஏன் இப்படி படுத்தி எடுக்கிற?
யார் நானு?
ஆமா, வேற பின்ன? விட்டா பட்டிமன்றமே போட்டு தெரிஞ்சு கொடுத்தியே தெரியாம கொடுத்தியேன்னு கேப்ப போல இருக்கு. ஏதோ குழந்தை பிள்ளை தெரிஞ்சு கொடுத்தேன்னா தெரியாம கொடுத்தேன்னா கொடுத்துட்டேன், வாங்கிட்டு போவியா? சும்மா அதை விட்டுட்டு தெரிஞ்சு கொடுத்தியே தெரியாம கொடுத்தியான்னு கேக்குற இன்வெஸ்டிகேஷன்லாம் இப்ப ரொம்ப முக்கியமோ? ஒரு குழந்தை பிள்ளைய இப்படி படுத்தி எடுக்கிறியே.
யார் நீ குழந்தை?
ஆமா.
கேடி, என்கிட்டே வா.
அதான் தெரியுதுல்ல, நான் உனக்கு ஒண்ணு கொடுக்க போறேன்னு சொல்லி தானே கொடுத்தேன்.
சரி.
அவ்வளவுதான், கொடுத்துட்டு நீ வாங்கிட்ட, முடிஞ்சிருச்சு.
அட முடிஞ்சதுன்னு யார் சொன்னா? இன்னும் முடியலையே.
என்ன இப்ப நீ ஒரு மாதிரி பேசுற?
அப்படியா? நான் நார்மலா தான் பேசுறேன், உனக்கு அப்படி தோணும் போல இருக்கு.
யாரு, எனக்கா? அட பாவி.
ஆமாண்டி, நான் பேசிக்காவே நல்ல பையன். சோ நான் நார்மலா தான் சொன்னேன். மேடம் தான் அதை எந்த மாதிரி எடுத்துக்கிட்டீங்கன்னு தெரியல.
டேய் டேய், நடிக்காத என்ன. நீ எவ்வளோ நல்ல பையன்றதான் அன்னைக்கு உங்க வீட்ல வச்சு பார்த்தனே, சரியான?
ஆ சரியான. சொல்லுடி, சரியான.
ஒன்னும் இல்ல, ரொம்ப நல்ல பையன் தானே சொல்ல வந்தேன்.
ஆஹா.
ஆமா ஆமா, ரொம்ப.
என்னடி ஓட்டுற மாதிரி இருக்கு?
அந்த டியூப் லைட்டு அதையே இப்பதான் கண்டுபிடிக்கிறியா நீ?
அட என்ன இது, என்னைக்கும் இல்லாம ஜாஸ்தி பேசுது இந்த வாய்.
ஆமா, இது என்னோட வாய், நான் பேசதான் செய்வேன். பேசுவேன், இல்ல வேற என்ன வேணா பண்ணுவேன்.
என்னடி இப்போ நீ ஒரு மாதிரி பேசுற மாதிரி இருக்கு.
அட நானும் நார்மலா தான்ப்பா சொன்னேன், உனக்கு அப்படி தோணும் போல.
எனக்கா? ரைட்டு.
ஆமா, என்ன பேசிக்காவே நானும் குட் கேர்ள்ல.
ஆமாமா ஆமா, அன்னைக்கு என் வீட்டுல என்னடானா பூனைக்குட்டி மாதிரி பயந்து அவ்வளவு அழுதுட்டு, இன்னைக்கு என்னடானா?
இப்போ என்ன கொடுத்தது தப்புன்றியா?
சீச்சி, அப்படியெல்லாம் சொல்வேனா நான்?
அதானே பார்த்தேன்.
சிரிக்கிற நீ. இதே ஆளு அன்னைக்கு என் வீட்டுல இருக்கும்போது மட்டும் எப்படி <laughs> வேண்டாம் விற்று ப்ளீஸ் பயமா இருக்கு. ஆ
போடா.
ஏய் ப்ளீஸ் டி, எனக்காக ஒரு டைம் எப்படி பேசுன? பயமா இருக்கு வேண்டாம்.
இப்படி பண்ணிட்டே இருந்தா அப்புறம் நான் போயிருவேன்.
ஆஹா சரி போ.
நீ இப்படி நின்னுட்டு இருந்தா நான் எப்படி போறது? வழியை விடு, நான் போறேன்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, உனக்கு வேணும்னா நீ போய்க்கோ, அவ்வளவுதான்.
வழி விடாம எப்படி போறது?
அப்ப போகாத.
சரிதான்.
ஆமா, வேற எப்படியும் நீ காலேஜ் போறதுக்கு 1 வீக் ஆகும்ல.
ஆமா.
அதான் இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போ.
இதயம் உருகி தான் கரைந்து போவதை பார்க்கிறேன், நான் பார்க்கிறேன். இந்த நிமிடம் தான் இன்னும் தொடருமா கேட்கிறேன், உன்னை கேட்கிறேன். இது என்ன இன்று வசந்த காலமா? இடைவெளி இன்னும் குறைந்து போகுமா? இப்படி ஒரு இரவும் அட இங்கு வந்த நினைவும் மறக்குமா? ராதே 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 அழகிய ராதே.
பண்றதெல்லாம் பண்ணிட்டு நான் எவ்வளவு கேஷுவலா உட்காந்துருக்கான் பாரு. சாயந்தரம் காலேஜ் விட்டதோட தூக்குனானுங்க, இன்னமும் இழுத்து போட்டுக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் சுத்திக்கிட்டு இருக்கானுங்க. எப்ப ரிலீஸ் பண்ணுவானுங்கன்னு தெரியலையே. டேய் என்ன சொன்ன? ஒன்னும் இல்ல. எக்கா ஆரஞ்சு கலர் சுடி.
அக்காவா? உங்க ரெண்டு பேத்துக்கும் ஜூனியர்னா என்ன போய் அக்கான்றீங்க?
உன்னை மட்டும் இல்லம்மா, இனி பாக்குற எல்லா பொண்ணுங்களையும் இவனுங்க அக்கா தங்கச்சின்னு தான் கூப்பிடுவானுங்க. ஏன்னா கொடுத்த பனிஷ்மெண்ட் அந்த மாதிரி.
அது சரி, தேவைதான் உங்க ரெண்டு பேருக்கும். சம்பந்தமே இல்லாத உங்க ரெண்டு பேரால அவளை நல்லா அழ வச்சிட்டீங்கல்ல.
ஐயோ எம்மா தாய்லாந்து மூஞ்சி, கொஞ்சம் சும்மா இருமா. இவனுங்க ஏற்கனவே இருந்து அப்படி இப்படியும் புரட்டி எடுக்கிறானுங்க, இதுல இது வேற இருந்து ஏத்தி விட்டுட்டு இருக்கு. எல்லாம் இந்த நாயால வந்துடு.
ஏன்டா செருப்பு பிஞ்சு போகும் உனக்கு? ஏன்டா ஓண்டா நீனா? எல்லாம் உன்னாலதான்டா. டேய், ரெண்டு பேரும் வீட்டுக்கு போய் விளையாடுங்க. கொஞ்ச நேரம் சும்மா இருங்கடா இப்போதைக்கு. ஸ்ப்ரிங்கு மண்டையா நாங்க விளையாடுற மாதிரியாடா இருக்கு உனக்கு? என்னடா உதச்ச மேனிக்கு அப்படியே கிடக்க? எழுந்திருக்க சோம்பேறியா இருக்கு கோபாலு, அப்படியே கொஞ்ச நேரம் படுத்துக்கிறேன் விடு. அட சொன்ன சொப்லங்கி நாயே, இந்த சோம்பேறித்தனத்தோட அந்த சாக் பீஸ் எடுத்து அந்த போர்டுல கொஞ்ச நேரம் கிறுக்காம இருந்திருந்தா இங்க வந்து உட்கார்ந்திருக்க வேண்டிய நிலைமையே வந்திருக்காதேடா. மன்னிச்சிரு மாப்ள. ஆமா, உங்க வீட்டுல உன்னை தேடலாம் மாட்டாங்களா? யார கேக்குறான்? இல்ல எதுவும் ப்ராப்ளம்லாம் இல்லல்ல உனக்கு? அதானே பார்த்தேன், ஸ்ப்ரிங்கு மண்டை இந்த பிள்ளைக்கு அடி போடுறான் போல இருக்கு.
தேடுவாங்க தான், ஆனா நான் தான் சத்யா வீட்டுக்கு தானே போறேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். அதனால இப்போதைக்கு தேட மாட்டாங்க.
அண்ணா என்னடா? அட என்னண்ணா ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்கீங்க? நாங்களும் எவ்வளவு நேரம் தான் இங்க வெயிட் பண்றது? பெரிய ஜான்சினா கைய முகத்துக்கு நேரம் ஆட்டி ஆட்டி தான் பேசுவாரு. சி, கை கீழே இருக்கு. டேய் உட்கார்ற போடா. முடியாதுன்னு நான் ஒத்துக்கிற மாட்டேன். நான் போய் அந்த அண்ணன் கிட்டே எப்பதான் வருவாருன்னு கேட்டுட்டு வரேன்.
ஏய்
டேய் வேணாம்டா, வந்துருடா. டேய் போகாதடா, அடிச்சிருவான்டா அவன்.
என்ன கார்த்திக்?
ரேணு, எனக்கு தெரியாது, இப்போ உன்னை பார்க்கணும், தயவு செய்து வெளியே வா, ரொம்பவே முக்கியமா பேசணும்.
என்ன கார்த்திக் இது? இப்படி திடீர்னு வந்து நின்னுக்கிட்டு வெளியே வானா எப்படி வர முடியும்?
வா ரேணு, இன்னைக்கு நான் உன்னை பார்த்து பேசாமலாம் இங்க இருந்து போக மாட்டேன். உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன்.
சரி வரேன், வைங்க.
உன் வீட்டுக்கு பின்னாடி ஒரு ரெண்டு வீடு தள்ளி நின்னுட்டு இருக்கேன்.
சரி. ஏன் கார்த்திக் இப்ப இங்க வந்தீங்க?
வேற கால் அடிச்சா காலை எடுத்திருந்திருக்கணும். நானும் எவ்வளவு டைம் தான் கால் பண்றது? ஒரு போன் காலுக்கு கூட ரெஸ்பான்ஸ் கிடையாது. வேற என்ன இங்க கிளம்பி வராம என்னென்ன பண்ண சொல்ற?
அதுக்கு இல்ல, இப்படி அடிக்கடி இங்க வந்துகிட்டே இருந்தா யாரும் பார்த்து பிரச்சனை ஆகிடாதா?
இதுக்கு மேல பிரச்சனையாக இன்னும் என்ன இருக்கு சொல்லு? ஏன் ரேணு, காலையில பஸ் ஸ்டாண்ட்ல நடந்ததெல்லாம் மறந்துடுச்சா என்ன? அவன் என்ன காலையில கை நீட்டி அடிக்கும் போதும் பார்த்துட்டு தானே இருந்த?
இல்ல கார்த்திக், அது
விடு ரேணு, அதை நினைச்சாவே எனக்கு எரிச்சல் ஆகுது. அந்த இடத்துல அவன் அடிச்ச அடியை நான் அமைதியா வாங்கிக்கிட்டு நின்னதும் உன்னாலதான். உனக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு தான் நான் அப்பவும் பொறுமையா இருந்தேன்.
சாரி கார்த்திக், எல்லாம் என்னாலதான். என்னால இருந்து நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க தேவையில்லாம.
ரேணு, சும்மா எதுக்கு எடுத்தாலும் இப்படி அழறத நிறுத்து மொத. எல்லா விஷயத்துக்கும் இப்படி அழறதுக்கு மட்டும்தான் உன்னால வாய் திறக்க முடியும்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. அவ்வளவு பிரச்சனை அந்த பஸ் ஸ்டாண்ட்ல நடக்குது. நான் கார்த்திக்கு தான் லவ் பண்றேன்னு அவன்கிட்ட வாயை திறந்து சொன்னா என்னவா?
நீ அப்படி அங்க சொல்லியிருந்தா உனக்கு என்ன ஆனாலும் ஆகட்டும்னு அவன்கிட்ட நான் அப்படியே தனியா விட்டுட்டு வந்துருவேனா என்ன? நானும் உன் வாயில இருந்து அந்த வார்த்தை வராம நானா எதுவும் உளறிடக்கூடாதுன்னு தான் அங்க அமைதியா இருந்தேன்.
என் சூழ்நிலை என்னன்னு உங்களுக்கே நல்லா தெரியும்ல.
அதே சூழ்நிலையில தான் நானும் இருக்கேன். என்னடா இவன் இவ்ளோ கோபத்துல பேசுறான்னு நினைக்காத. ஏன் முன்னாடியே நான் அங்க இருக்கும் போதே அவன் தான் உன்னை கட்டிக்க போறவன் கட்டிக்க போறவன்னு சொல்லும் போது எனக்கு எப்படி இருந்திருக்கும்? உனக்கு அதோட வழி எல்லாம் புரியாது ரேணு. அதெல்லாம் அவன் அவன் இடத்துல இருந்து அனுபவிச்சு பார்த்தாதான் தெரியும்.
சத்தியமா எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல கார்த்திக்.
என்ன பண்றதுன்னு நான் சொல்றேன். நான் உனக்கு இன்னைக்கு விடாம ஃபோன் பண்ணிட்டு இருந்ததுக்கு காரணமே அதான். இங்க பாரு ரேணு, நான் தாத்தா கிட்ட பேசி சம்மதம் வாங்கிட்டேன். நாளைக்கு நீ காலேஜ் முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்ததும் நான் தாத்தாவை உன் வீட்டுல பேசுறதுக்காக கூட்டிட்டு வரேன். உனக்கு அதுல சம்மதம் தானே? இதை கேட்கறதுக்காக தான் நான் இவ்வளவு தூரமா இங்க வந்திருக்கேன்.
கார்த்திக்.
சொல்லு ரேணு, பிரச்சனை இவ்வளவு சீரியஸா போயிட்டு இருக்கும்போது நான் இதுக்கு மேலேயும் அமைதியா இருந்தா அது கண்டிப்பா நல்லா இருக்காது. உனக்கு சம்மதம் தானே? புரியல ரேணு எனக்கு. இப்படி தலையாட்டினா என்ன அர்த்தம்?
வேண்டாம் கார்த்திக்.
வேண்டாமா? காரணம்?
ப்ளீஸ் கார்த்திக், என்கிட்ட எதுவும் கேட்காதீங்க.
ரேணு நில்லு. என்ன உளறிட்டு இருக்க? வேண்டாம்னா என்ன அர்த்தம்? நான் நாளைக்கு கூட்டிட்டு வந்து பேசுறேன், அவ்வளவுதான்.
வேண்டாம்.
கோபப்படுத்தாத ரேணு, வேண்டாம்னா காரணத்தை சொல்லு.
பயமா இருக்கு.
யாரு உங்க அப்பாவை நினைச்சா? அதான் நான் பேசிக்கிறேன்னு சொல்றேன்ல.
இல்ல, திருவ நினைச்சாதான் பயமா இருக்கு.
ஏன் திரு என்ன சிங்கம் புலியா? கடிச்சு தின்றுவானா அப்படியே?
இன்னைக்கு வீட்டுக்கு வந்து ஒரு மாதிரி ஜாடமடைய மிரட்டிட்டு போனாங்க.
என்னன்னு?
கல்யாணம் பண்ணா அது திருவை தான் பண்ணணும்னு.
ஓ, இப்ப அவன் சொல்றதுக்கு தான் நீ தலையாட்ட போறியா?
இல்ல கார்த்திக், திரு உங்களை எதுவும் பண்ணிடுவாங்களோன்னு தான் பயமா இருக்கு எனக்கு. போலீஸ்னா கன்னெல்லாம் வச்சு ஒரு மாதிரி மிரட்டிட்டு போறாரு. அதான் எனக்கு உங்களை எதுவும் பண்ணிடுவாரோன்னு பயமா இருக்கு. பேசாம நீங்க விட்டுருங்க கார்த்திக், என்னால யாருக்கும் பிரச்சனை வேண்டாம். உங்களை பிடிச்சு ஆசைப்பட்டு தான் உங்களை கல்யாணம் பண்ணணும்னு தான் உங்களை லவ் பண்ணேன்.
ரேணு,
இப்போ என்னாலேயே உங்களுக்கு அடிக்கடி இவ்வளோ பிரச்சனை வருது. வேண்டாம் கார்த்திக், நீங்க என்ன விட்டுருங்க. என்னால உங்களுக்கு எப்பவும் பிரச்சனை தான். வேற எதுவும் நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோங்க ப்ளீஸ்.
இப்படி சொல்றதுக்கு பதிலா பேசாம என்ன கொன்னு போட்டுட்டு போயிருக்கலாம். ஈஸியா சொல்றல்ல நீ.
இல்ல கார்த்திக்.
வேற?
நீ எந்தன் பாதி, இதுதானே நீதி. உன்னை விட்டு போக முடியாதம்மா. மறைந்தாலும் நான் மறு ஜென்மமே என்றும் தேடி வரும் சொந்தம் இது கண்மணி. அதை தள்ளிவிட நியாயம் என்ன கண்மணி? இது நீ இருக்கும்.
இது நீ இருக்கும் நெஞ்சமடி கண்மணி, இன்று யாரடிச்சு விம்முதடி கண்மணி. ஒரு வீடு கட்டி வச்சிருந்தேன் கண்மணி, அது வெட்ட வெளியாச்சுதடி கண்மணி.
என்ன சார் திடீர்னு கூப்பிட்டு விட்டுருக்கீங்க? எதுவும் தனியா வச்சு செய்யலான்னு பிளானா?
பெருமாள், நீங்க உள்ள போங்க. இல்ல சார் பரவாயில்ல, நான் இருக்கேன். இல்ல பெருமாள், கொஞ்சம் பர்சனல், நீங்க போங்க. Okay sir. எங்க பாரு முத்துப்பாண்டி, உன்னை கூப்பிட்டு விட்டதே உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு தான்.
என்ன சார் அன்னைக்கு எதிராளி மாதிரி போட்டு நொங்கி எடுத்துட்டு இன்னைக்கு விருந்தாளி மாதிரி அழைப்பு கொடுத்துருக்கீங்க? உங்களை நம்பலாமா சார்?
எங்க பாரு முத்துப்பாண்டி, உன்கிட்ட கொஞ்சம் பர்சனலா பேசணும்னு தான் உன்னை வர சொன்னது.
சரிங்க சார், என்னன்னு சொல்லுங்க.
எங்க பாரு, நான் உன் மாமா குணசேகரனோட பொண்ணு ரேணுவை தான் கல்யாணம் பண்ண போறேன்.
என்ன சார் ஏதோ கூப்பிட்டு வச்சு வெறுப்பேத்துற மாதிரி இருக்கு. அதான் அன்னைக்கு அடிச்சு பத்தி விட்டீங்களே, அப்புறம் என்ன தாராளமா பண்ண வேண்டியதானே?
யோ சொல்றதை கேளு, அது மேட்டர் இல்ல. எங்க பாரு, இது வரைக்கும் கல்யாணம் பண்ற ஐடியா இல்லாம தான் சுத்திட்டு இருந்தேன். ஆனா இந்த பொண்ணை பார்த்ததும் ஏன்னு தெரியல பிடிச்சிருச்சு. ஆனா எனக்கு முன்னாடி இந்த பொண்ணை உனக்கு தான் பேசி முடிச்சாங்கன்னு சொன்னேன். அது உண்மையா பொய்யான்லாம் எனக்கு தெரியாது.
அட சாமி சத்தியமா சார், எங்க மாமா அந்த புள்ளைய எனக்கு தரேன்னு பேசி முடிச்சது 100க்கு 100 உண்மை.
சரி என்னவோ இருக்கட்டும், பழைய கதை தேவை கிடையாது. ஆனா இப்படி வீட்டுல பேசி முடிவெடுக்கிறதுலாம் இல்லாம ரேணுக்குன்னு யாரையும் பர்சனலா எதுவும் பிடிக்குமா என்ன? அதாவது இந்த லவ் இந்த மாதிரி எல்லாம் கேக்குறேன். ஏன் கேக்குறேன்னா அப்படி இப்படி அரசல் பரசலா ஒரு சில விஷயம் என் காதுல வந்து விழ செய்யுது.
சார் நீங்க சொல்ற மாதிரி எல்லாம் அந்த புள்ள லவ் பண்ணுதா என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனா அந்த பிள்ளைக்கு விருப்பம் இருக்கோ இல்லையோ, அந்த புள்ள பின்னாடி மட்டும் ஆரம்பத்துல இருந்து ஒருத்தன் சுத்திக்கிட்டு இருக்கான்.
யாரவன்? எந்த ஊரு? பேர் எதுவும் தெரியுமா?
அதெல்லாம் எதுவும் தெரியாது சார். ஆனா அந்த பையன் இந்த ஊர் கிடையாது. ஏன் சார் கேக்குறீங்க?
ஒன்னும் இல்ல, உனக்கு ஒரு வேலை இருக்கே, அது செய்வியா? கட்ட பஞ்சாயத்து அடித்தடின்னு பண்ற ஆள் தானே நீ எல்லாம்.
புரியுது சார், என்ன விஷயம்?
ஒன்னும் இல்ல முத்துப்பாண்டி, மொத ஆள் யாருன்னு தெளிவா தெரியட்டும், அப்புறம் வேலை என்னன்றத நான் சொல்றேன்.
ஆனா எனக்கு ஒன்னும் புரியல சார். நீங்க தான் போலீஸ் ஆச்சே, எதுவா இருந்தாலும் நீங்களே பாத்துக்கலாம். வேற ஏன் இந்த ரவுடி பையன்கிட்ட சொல்றீங்க?
அதான் நீயே சொல்றியே நான் போலீஸ்னு, வேற எப்படி நான் இதெல்லாம் செய்ய முடியும்? நான் பார்த்த ஆளும் நீ சொல்ற ஆளும் மொத ஒன்னான்றது கன்ஃபார்ம் ஆகட்டும், சொல்லி பார்ப்போம். அப்புறம் கேட்கலன்னா என்ன பண்றதுன்னு நான் சொல்றேன்.
ரைட்டு சார், நான் கூட அன்னைக்கு நீங்க பேசினதை பார்த்து என்னடா எந்த ஒரு கரையுமே இல்லாம ஒரு ஆள் இருக்கானேன்னு பார்த்தேன். ரைட்டு, வரேன் சார்.
என்ன மச்சான், நீ என்ன பண்ணிட்டு இருக்க இங்க? அத நான் கேட்கணும். நீ என்ன பண்ணிட்டு இருக்க இங்க? யார் இந்த பசங்க? டேய், நான் நம்ம விஜய் கூட தான் வந்தேன். அது அவன் லவ் பண்ற பொண்ணுக்கு காலேஜ்ல ஒரு பிரச்சனை ஆகிடுச்சு, அது விஷயமா வந்தோம். சத்யாவுக்கா? என்னாச்சுடா? அது ஒண்ணும் இல்லடா, இந்த உட்காந்துருக்கானுங்கல்ல ரெண்டு பேரு, அந்த புள்ளைக்கு ப்ரப்போஸ் பண்ற பேர்ல காலேஜ் வால்ல கிறுக்கி வச்சிருக்கானுங்க. அது ஸ்டாஃப் ஹெச்ஓடின்னு போய் பெரிய பிரச்சனை ஆகியிருக்கு. பத்தாததுக்கு அந்த பொண்ணோட சித்தப்பா வேற இருந்துகிட்டு ஒழுங்கா விசாரிக்காம வேற ஏதோ ஒரு பையனை அடிச்சிட்டாரு போல இருக்கு. அதான் அது விஷயமா வந்தோம். நீ என்ன பண்ணிட்டு இருக்க இங்க? நான் சும்மா வந்தேன்டா. டேய் டேய், யார்கிட்ட? எல்லா வெங்காயமும் எங்களுக்கு தெரியும். அப்படியே தெரியாத மாதிரி காமிச்சுக்கிறாராம். டேய் சும்மா இருடா, என்னடா தெரியும் உனக்கு? நீ இந்த ஊர்ல தானே ஒரு பொண்ணை லவ் பண்ற, அதுவும் அந்த காலேஜ்ல தானே படிக்குது. டேய் டேய், தெரியும்டா எல்லாம். என்னடா அந்த பொண்ணுக்கு வீட்டுல கல்யாணத்துக்கு பேசியிருக்காங்களாமே, அப்படியா? ஆமா மச்சான், என்ன பண்றதுன்னே தெரியலடா எனக்கு. ஏண்டா அந்த பொண்ணுகிட்ட பேசி பார்க்க வேண்டியதானே? இல்லைன்னா உன் வீட்ல இருந்து கூட்டிட்டு போய் பேச வேண்டியதானே? அட ஏன் ஸ்ரீ நீ வேற, இவ்வளவு நாளா எங்க தாத்தா பிரச்சனை பண்ணிட்டு இருந்து இப்பதான் அந்த ஆள் கையில கால்ல எல்லாம் விழுந்து சம்மதம் வாங்கினான். அதுக்குள்ள ரேணு வீட்டு சைடு ஏகப்பட்ட பிரச்சனை போயிட்டு இருக்கு. ரேணுவா? இருந்த ஒண்ணும் போச்சா? ஏண்டா என்னவா? அது ஒரு பெரிய பிரச்சனைடா. அதுக்குள்ள அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு அவ வீட்டு சைடு ஒரு பையனை பார்த்து, அவன் வேற போலீஸா, இப்ப அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில இப்ப என்னை விட்டு போயிருங்கன்றாடா. ஏன் மச்சான்? ஒன்னும் சொல்ற மாதிரி இல்லடா.
அட பாவிங்களா டேய், இவனுங்க முடிக்கிற மாதிரி தெரியல. டேய் டேய், என்னடா இது?
கவலை கொள்ளாதே மகனே, உன்னுடைய நண்பன் முற்றும் துறந்த துறவியாகிவிட்டேன்.
என்னது? ஏன்டா இந்த திடீர் முடிவு?
வேற என்ன செய்வது மகனே, நீயே சொல். முதலில் அந்த விஜய் என்பவரின் தங்கையை காதலித்தேன். ஆனால் அந்த பெண்ணின் மாமங்காரன் என்னை துரத்தி துரத்தி அடித்ததால் அக்காதல் பாழா போனது. பிறகு இப்பெண்ணை காதல் செய்தேன். ஆனால் இப்பெண்ணின் காதலனும் முன்னாள் காதலியின் அண்ணன்காரனுமான அந்த விஜய் நம் தோலை உரித்து விட்டனர். சரி, இவ்வாறு நாம் மனம் தளர்ந்து போகக்கூடாது என்று நினைக்கும் போதெல்லாம் அந்த நூடுல்ஸ் மண்டக்காரன் அந்த டோரா மண்டையை கரெக்ட் பண்ணிட்டு இருக்கான். வேற இப்ப இன்னொருத்தன் வந்துகிட்டு நான் அந்த ரேணுன்ற பிள்ளைய லவ் பண்றேன்றான். இவற்றையெல்லாம் பார்க்கும் பொழுது இப்பிரபஞ்சத்தில் எனக்கென்று படைக்கப்படுகின்ற பொருளை எல்லாம் வேறு யாரோ ஒருத்தர் எடுத்துக்கொண்டு செல்கிறார். எனவே என்னால் இனி ஏமாற முடியாது என்று தெரிந்து கொண்ட நான் ஆதலால் இந்நிலையை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு காதல் எனும் பித்தில் இருந்து விடுபட்டு காதல் இல்லா சுத்த சன்மார்க்க சங்கம் ஒன்றை நிறுவப் போகிறேன் மகனே.
என்னம்மா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேனே. நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்கல்ல? எல்லாரும் நல்லா இருக்கோம். ஏன் அபிராமி, தம்பி வரலையா? இல்ல நீ, அவருக்கு தான் இன்னும் ஒரு வாரத்துக்கு வேலை இருக்குல்ல. அவர் அந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டு ஒரு வாரம் கழிச்சு தான் நீ வருவாரு. நான் இங்க ரோஹித் மட்டும் தனியா இருக்கானேன்னு முன்னாடியே கிளம்பி வந்துட்டேன்.
அட, எங்க இருந்து இங்க தனியா இருக்கான்? அப்புறம் நாங்க எதுக்கு இங்க இருக்கோம்?
ஐயோ, நான் அப்படி சொல்லலைண்ணே. அவன் எங்க கூடவே இருந்து வளர்ந்துட்டானா, கொஞ்ச நாள் பிரிஞ்சிருக்கிறது அதுவுமா என்னவோ ஒரு மாதிரி இருக்காதான். என்ன ஆதி, எப்படி இருக்க?
ஆ, நல்லா இருக்கேன் அத்தை.
பிசினஸ் எல்லாம் எப்படிப்பா போகுது?
ஆ, நல்லா தான் போயிட்டு இருக்கு.
சரி சரி. எங்க ஸ்வேதாவை காணோம்? அவ இங்கிருந்து இவ்வளவு நேரம் முழிச்சிருக்கிறது. அவ முன்னாடியே தூங்கிட்டா அபிராமி. ஓ சரி சரி. ரோஹித்தும் தூங்கிட்டானா ஆதி?
இல்ல அத்தை, நீங்க வந்திருக்கிறத சொன்ன, ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு கீழே வரேன்னா.
ஓ சரி சரி, வரட்டும்.
மா.
ரோஹித்.
எப்போம்மா வந்தீங்க? வரேன்னு சொல்லவே இல்ல.
அது கொஞ்சம் சர்ப்ரைஸா இருக்கட்டுமேனு தான் முன்னாடியே சொல்லல.
அப்பா வரலையாம்மா?
இல்ல ரோஹித், நான் தான் சொல்லியிருந்தேன்ல, அப்பாக்கு ஒர்க் முடியறதுக்கு இன்னும் ஒரு வாரம் ஆகும்னு. முடிச்சிட்டு 1 வீக் அப்புறம் இங்கே வந்துருவாரு.
ஏமா இப்போ இங்க வந்தீங்க? அதுவும் டிரான்ஸ்ஃபர் எல்லாம் வாங்கிக்கிட்டு.
டேய் என்னடா, நாங்க தான் முன்னாடி எல்லாத்தையும் உனக்காக தான் பண்றோம்னு சொல்றோம். அப்புறம் நீ எதுக்காக எதுக்காகன்னு திரும்ப கேட்டுட்டே இருந்தா? நீ இருந்துகிட்டு இங்கே தான் காலேஜ் படிக்கணும்னு ஆசைப்பட்ட, சரின்னு சொல்லி இங்கேயே சேர்த்து விட்டாச்சு. வேற எங்களுக்கு இருக்கிறது ஒரு புள்ள, நீ ஒன்னை இங்க விட்டுட்டு நாங்க மட்டும் அந்த ஊர்ல இருந்து என்ன பண்ண போறோம்?
இல்லம்மா, நானே இந்த காலேஜ்ல இருந்து வேற காலேஜ் மாறணும்னு தான் இருக்கேன்.
என்னடா திடீர்னு இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுற? என்னடா, ஏன் காலேஜ் மாற போறேங்கிற? நல்ல காலேஜ் தானே அது.
காலேஜ் எல்லாம் என்னவோ நல்ல காலேஜ் தான் அத்தை. ஆனா அங்க ஒரு பிரச்சனை.
மாமா இரு மாமா.
என்ன ரோஹித், என்ன பிரச்சனை காலேஜ்ல?
அம்மா, அது பிரச்சனை எல்லாம் ஒன்றும் இல்லம்மா.
வேற ஆதி ஏதோ பிரச்சனை நல்லா ஆரம்பிக்கிறான்.
அது பிரச்சனைனா நீங்க நினைக்கிற மாதிரியெல்லாம் இல்ல. எனக்கு அங்க செட் ஆகலம்மா, அவ்வளவுதான்.
என்னடா நீ இப்ப இப்படி சொல்லிட்டு இருக்க? செட் ஆகாத இடத்துல படிக்க முடியாதுதான். இருந்தாலும் சரி, உன் அப்பா வரட்டும், என்னன்னு பார்த்து பேசி முடிவெடுப்போம்.
நீங்க மட்டுமாமா இந்த டைம்ல தனியா வந்தீங்க?
தனியாவா? ஐயோ மறந்துட்டேன்டா நான் பேசிட்டு இருந்ததை. நிவேதா கார்லயே இருக்கா.
நிவேதாவா? அவ எங்கம்மா இங்க?
அது யார் அபிராமி, ஏன் உள்ள வராம வெளியே கார்லயே இருக்காங்களா?
ஐயோ ஆமாண்ணா, நான் மறந்துட்டேன். நான் அப்படியே இங்க வந்து உங்களெல்லாம் பார்த்துட்டு ஊர்ல நம்ம வீடு இருக்குல்ல, அங்க போலான் இருந்தேன். அதனால அவ கார்லயே வெயிட் பண்றேன்னு சொல்லிட்டு இருந்தா, நான் மறந்துட்டேன். என்னோட அண்ணன் பொண்ணுதான்.
அவளை ஏம்மா இங்க கூட்டிட்டு வந்தீங்க?
டேய், அவ தாண்டா நானும் வரேன்னு சொல்லி வந்தா.
என் ஆல்பம் நீ DJ Naan. ஒரு முறை இருமுறை பல முறை கேட்டிடும் சங்கீதம். நீ Marilyn Monroe cloning இல்ல Jennifer Lopez ஒரு scanning. One day மட்டும் girlfriend ஆக வரியா?